வணக்கம். அடுத்த question Pranesh Senthil five six seven அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. Hi sir, my age is twenty six. I am going to invest ten thousand monthly S I P with ten percent step up till the age of sixty. Suggest me some good return fund அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ குட் ரிட்டர்ன் ஃபண்ட் அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவர் லாங் டேர்ம் இருக்கார். இப்போ தான் இருபத்தாறு வயசு, அனதர் தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ் அவர் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால my suggestion is always small cap, mid cap, multi cap அந்த மாதிரியான ஃபண்ட்ஸை செலக்ட் பண்ணுறது நல்லது. இப்போ அவர் வந்து பத்தாயிரரூவா SIP போடுறாரு. அதாவது நெக்ஸ்ட்டு ஒன் இயர் பத்தாயிரம் பத்தாயிரமாக போட்டுட்ருப்பார். அடுத்த வருஷம் வந்து ten percent step up. So next இயர்லேருந்து வந்து லெவன் தௌசண்ட் எவ்ரி மந்த் போடுவார். அடுத்த வருஷம் வந்து டுவெல் தௌசண்ட். இந்த மாதிரி அவர் he is keep increasing. அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணும்போது நெக்ஸ்ட்டு தேர்ட்டி ஃபோர் இயர்ஸில் அவர் போடக்கூடிய தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா one point zero eight crore. அதுதான் அவர் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தொகை. அவருக்கு வந்து at the rate of fifteen percentage கிடைக்கக்கூடிய தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது புள்ளி நாற்பத்தேழு. ஸோ இருபது கோடி ரூபா அவருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்த question user C O four S N three one S three N அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்திருக்கு. Sir, hi sir, monthly five thousand S I P எஸ்ஐபியில் five இயருக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும் சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறமா மியூச்சுவல் ஃபண்டில் ரெண்டு லட்சம் இன்வெஸ்ட் இன் ஃபோர் இயர்ஸ்க்கு பண்ணுனா எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ ஃபஸ்ட் கொஷின் வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஏழு வருஷத்துக்கு அவர் பே பண்ணுறதா சொல்லியிருக்காரு. இப்போ five five thousand for seven years அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தொகை வந்து four point two lakhs. At the rate of fifteen percentage வந்து அவர் கிடைக்கக்கூடிய தொகை பார்த்தோன்னா seven point four five lakhs கிடைக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. அடுத்தது வந்து ஒன் டைமாக அவர் டூ லேக் போட்டுட்டு அதை ஃபோர் இயர்ஸ் வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. ஃபோர் இயர்ஸ் வெயிட் பண்ணாங்கன்னா at the rate of fifteen percentage அந்த ரெண்டு லட்ச ரூபாங்கிறது வந்து பார்த்தோன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. அடுத்த question Selva Bala three five one three அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. Hi sir, my name is Selvam. I am decided to start S I P for two thousand and I want to stop after five years and decided to grow as it is for the next twenty four years. How much it will grow, whether it will grow, please clarify my doubt sir. டெஃபினட்டாக வந்து க்ரோ ஆகும். How much it will grow அப்படிங்கிறது சொல்கிறோம். இப்போ வந்து ரெண்டாயிரம் ரூபா at the rate of fifteen percentage வந்து நெக்ஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸில் அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து ஒன் பாயிண்ட் டூ லேக்ஸ் கிடைக்கும். அதை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னதா இருந்ததுன்னா நம்ம வந்து நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ்க்கு நம்ம வந்து வெயிட் பண்ணுறோம் அப்படின்னதுன்னா அவர் கிடைக்கக்கூடிய தொகை வந்து fifty one point two four lakhs கிடைக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. Final question Suresh Raj six two five zero அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. Hi sir, I am doing S I P of five thousand rupees in Nifty fifty for the past three years. I am planning to continue twenty two years. How much I will get it at the end of twenty five years? Can I continue with Nifty fifty or can you suggest some அதர்னு கேட்டிருக்காரு. இப்போ ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் நிஃப்டி ஃபிஃப்டியில் மூணு வருஷம் போட்டிருக்காரு. ஆக்சுவலி லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸில் நிஃப்டி ஃபிஃப்டி வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரையும் ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. ஸோ அவருடைய ஒன் பாயிண்ட் எயிட் லேக்ஸ் வந்து two point four two lakhs கிடச்சிருக்கு. இப்போ வந்து I am planning to continue for twenty two years. இவர் வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் கண்டினியூ பண்ணார் அப்படின்னா அவருக்கு வந்து at the rate of twelve percentage தான் கிடைக்கும். ஏன்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் நம்ம வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. இப்போ பன்னெண்டு பர்சன்டேஜ் தான் கிடைக்கிது அப்படின்னா அவருக்கு வந்து ரஃப்லி about ninety four point eight eight lakhs. So ரஃப்லி one crore தான் வந்து கிடைக்கும். அதே இதுக்கு பதிலாக அவர் ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டில் சூஸ் பண்ணாங்கன்னா பன்னெண்டுக்கு பதிலாக பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கும்போது அவருக்கு வந்து one point six four crores வரையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Can I continue with Nifty fifty அப்படின்னதுன்னா என்னுடைய பதில் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா பேசிவ் ஃபண்டு வந்து நல்ல ரிட்டர்ன் கொடுக்காது. இந்தியா மாதிரியான கண்ட்ரி வந்து it's a emerging country. அதில் இன்னும் next ten twenty thirty years actively manage பண்ணக்கூடிய ஃபண்ட் மேனேஜர் வந்து they can generate more return. Sometimes one or two இயர்ஸில் வந்து அது ரிட்டர்ன் கொடுக்காம இருந்திருக்கலாம். பட் லாங் டேர்மில் வந்து India as a emerging country actively manage fund will do better than the passively manage fund. So நீங்கள் வந்து இந்த ஃபண்டுக்கு பதிலாக ஒரு small cap mid cap fund போட்டிங்கன்னா instead of twelve percentage fifteen percentage கிடைக்கும். ரஃப்லி ஒரு sixty percentage more than what you are getting from the index fund. Thank you.
ஒரு லட்சத்து இருபத்தஞ்சாயிரம் ரொம்ப நீங்க கன்சர்வேட்டிவா இருக்கணும்னீங்கன்னா எட்டு மாசம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஒரு லட்சத்து இருபத்தஞ்சாயிரம் வர வரைக்கும் நம்ம வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட்ல போட்டு அதை சேர்த்துக்கிட்டே வரணும். சேர்த்துக்கிட்டு அந்த பணம் அந்த அளவு சேர்ந்துட்டா போறோம். அதுக்கு மேல அதுல சேர்த்தோம்னா அதுல ரொம்ப ரிட்டர்ன்ஸ் இருக்காது. விமன் வந்து செக்யூரிட்டி ஜாஸ்தியா எதிர்பார்ப்பாங்க, ரிஸ்க் கம்மியா எடுப்பாங்க.
வீட்டில் இருக்கக்கூடிய ஹஸ்பண்டையுமே கூட வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்லாம் பண்ணாதீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிரும், தங்கம் வாங்குங்க, இல்லைன்னா நிலத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்றது தான் அவங்களுடைய ப்ரையாரிட்டியாக இருக்குது. அவங்க வந்து ஆன்லைன் பக்கம் வர்றதுக்கு பயப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம்?
இன்னைக்கு பட்ஜெட்டுங்கிற வார்த்தை ரொம்ப பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது. வரவையும் செலவையும் பட்ஜெட் பண்ணி நம்ம செலவு பண்ணோம்னா,
டென் தௌசண்ட் மாதம் சேமிக்க முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டென் தௌசண்ட் வந்து அவங்க வந்து எப்படி முதலீடு பண்ணுறதுன்னு கேட்குறேன்.
பொதுவா இதுல லேடிஸ்ன்னு பார்த்தோம்னா கோல்டுல இன்வெஸ்ட் பண்ண தான் ஆர்வம் காமிக்கிறாங்க.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.